நாளைக்கான வீடியோ தான் வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த வீடியோவில் பார்த்துக்கிட்டோம்னா நம்ம எழிலோட ஃபேமிலியில் வந்து ஒரு குட் நியூஸ் ஒன்று நடந்திருக்கு. அது என்ன ஏதுன்னு வந்து நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். அதெல்லாம் பார்க்குறப்போ சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே வந்து நம்ம சுடர் வந்து வீட்டுக்கு வாசலுக்கும் வீட்டுக்குள்ளேயும் அங்கிட்டும் இங்கிட்டும் நடந்துக்கிட்டே இருக்காங்க. அதை பார்த்துட்டு நம்ம கனகவல்லி அம்மா வந்து கேட்குறாங்க, என்னம்மா அங்கிட்டுக்கு நடந்துக்கிட்டு இருக்க, என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்குறாங்க. இல்லைம்மா எவ்வளோ நேரம் ஆயிடுச்சு பாருங்கள், இன்னும் வந்து அவர் வீட்டுக்கு வரவே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்னம்மா அவன் வீட்டுக்கு வந்து லேட்டாக வரதெல்லாம் என்ன அதிசயமா, அவன் எப்பயுமே லேட்டாக தானம்மா வந்துக்கிட்டு இருக்கான், இதில் என்ன இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இல்லைம்மா எனக்கு என்னமோ பயமாக இருக்குது, இந்த தீபாவோட விஷயம் நடந்ததுக்கப்புறம் எனக்கு ரொம்ப பயமாக இருக்குமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்படியெல்லாம் ஒன்றுமே ஆகாதுமா, நீ போய் வந்து ரெஸ்ட் எடு, இவன் சீக்கிரம் வந்துடுவான் அப்படின்னு சொல்லிட்டு கனகவல்லி அம்மா வந்து போயிடுறாங்க. கொஞ்ச நேரத்தில் வந்து கார் சத்தம் கேட்குது. அங்கிட்டிருந்து எழில் வந்து உள்ளே வராரு. உள்ளே வந்தோடனே ஓடி போய் கட்டி பிடிச்சிக்கிறாங்க. ஏய் சுடர் என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு எழில் வந்து கேட்குறாங்க. என்னங்க நீங்கள் இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு இப்படி லேட்டாக வர்றது, எத்தனை ஃபோன் பண்ண தெரியுமா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஃபோன் பண்ணையா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் எடுத்து பார்க்காங்க. ஃபோன் எடுத்து பார்த்தோன்னே எக்கச்சக்க மிஸ்டு கால். ஐயோ சாரி சுடர், நான் வந்து ஒரு முக்கியமான ஆப்ரேஷனில் இருந்தேன். ஆப்ரேஷனில் இருந்தாலே நான் வந்து ஃபோனை வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணி சாரி சைலண்டில் போட்டுருவேன். இனிமேல் வந்து அந்த பழக்கத்தை வந்து கொஞ்சம் மாற்றிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போயே வந்து சைலண்டை எடுத்து விட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து விட்றாங்க. அம்மா என்னாச்சு உனக்கு, எதுக்கு இப்படி பதட்டமாக இருக்க அப்படின்னு சொல்லிட்டு எழில் வந்து கேட்காங்க. அதுக்கு வந்து சுடர் வந்து சொல்கிறாங்க, என்னங்க நீங்கள் வரலன்னு சொல்லிட்டு நான் பயந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன் இப்படி பயந்து போயிருக்க, அதை தான் கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு எழில் வந்து கேட்குறாங்க. அப்போ வந்து கனகவல்லி அம்மா வந்து சொல்கிறாங்க, எப்பா நீ வந்து அங்கே ஆஸ்பத்திரி போனதுலேருந்து இந்த வாசல்லையே நீ எப்போ வருவேன்னு சொல்லி தான்ப்பா பார்த்துக்கிட்டு இருந்தா, அந்த தீபா பிரச்சனை நடந்ததுலேருந்து இது வந்து ரொம்ப பயந்து போயிருக்காப்பா, ரூமில் கூட்டு போய் வந்து கொஞ்சம் இது சொல்லு, தைரியம் சொல்லுப்பா அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க சொல்கிறாங்க. சரி சுடர் வா ரூமுக்குள்ளே வா அப்படின்னு சொல்லிட்டு ரூமுக்குள்ளே வந்து கூட்டு போகிறாங்க. சரின்னு சொல்லிட்டு ரூமுக்குள்ளே போனோடனே கட்டில் உட்கார வச்சு, எதுக்கு இப்போ உனக்கு என்ன பிரச்சனை அதை சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு தெளிவாக கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இல்லை சார் எனக்கு வந்து ரொம்ப பயமாக இருக்குது, நம்ம குடும்பத்தில் உள்ள யாருக்கோ வந்து ஏதாவது ஒன்று ஆயிருமோன்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அந்த இடத்துல பேசிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையுமே அந்த பக்கம் நின்று இந்து வந்து பார்த்துக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து நம்ம எழில் வந்து சொல்கிறாங்க, இங்கே பாரு சுடர், நீ ஒன்றும் பயப்படாத, நீ வந்து பயப்படுற அளவுக்கு எதுவுமே நடக்காது சரியா. அவங்களோட டார்கெட்டு நம்ம குடும்பத்து ஆளுக்கு கிடையாது, அவங்களுக்கு என்னன்னா அந்த சொத்து வந்து வேற எங்கேயும் போகக்கூடாது அப்படின்னு தான் நினைக்கிறாங்க. அது யார் என்னன்னு மட்டும் நமக்கு தெரியலை, தெரிஞ்சால் நான் அவங்கள வந்து சும்மா விட மாட்டேன், நீ ஒன்றுமே கவலைப்படாத, நம்ம குடும்பத்து ஆளுகளை பார்த்துக்கிறது என்னோட பொறுப்பு, முக்கியமாக வந்து இனிமேல் நம்ம குடும்பத்தில் வந்து எந்த உயிருமே போகாது, இது வந்து போகாது, இது வந்து சத்தியம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல எழில் வந்து சொல்கிறாங்க. இப்போ உனக்கு வந்து பயமெல்லாம் போயிடுச்சா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. இப்போ கொஞ்சம் பரவாயில்ல சார், இருந்தாலும் எனக்கு பயமாக தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து சுடர் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நீ ஒன்றுமே பயப்படாத, நான் இருக்கேன்னு சொல்கிறேன்ல, நீ தூங்கு அப்படின்னு சொல்லிட்டு தூங்க வச்சிடுறாங்க. மறுநாள் காலையில் வந்து குழந்தையெல்லாம் ஸ்கூலுக்கு கிளம்பிக்கிட்டு இருக்காங்க. என்னாச்சு எல்லாம் கிளம்பிக்கிட்டு இருக்கீங்க, அபி எங்கே கிளம்பல, அபி என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து கவின் வந்து சொல்கிறாரு, அபி வந்து வயிறு வலிக்குன்னு சொல்லிட்டு இருக்கா சுடர், என்னன்னு போய் பாரு அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே விறுவிறுன்னு சுடர் வந்து போகிறாங்க. ஏ என்னாச்சு அபி அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே, என்னன்னே தெரியல சுடர், காலையிலேருந்து வயிறு வலிச்சுக்கிட்டே இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எங்கே கையெடு, கையை வச்சு தொட்டு பார்ப்போம்னு சொல்லிட்டு வயிற்றுல கையை வச்சு தொட்டு பார்க்காங்க. தொட்டு பார்த்தோன்னே அவங்களுக்கு வந்து தெரிஞ்சிருது அபி வந்து பெரிய மனுஷி ஆயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு. அபி இதுக்கு வந்து நீ பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது, இது வந்து கண்டிப்பாக உனக்கு நல்ல விஷயந்தான் சரியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துலேருந்து வராங்க.
அங்கிட்டு இருந்து பார்த்தா நம்ம இவர் எழில் வந்து மாத்திரையோட வராரு. சார் எங்கே சார் போகிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே அபிக்கு வந்து வயிறு வலிக்குன்னு சொன்னால் இந்த டேப்லெட்டை கொடுக்கலான்னு போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சார் அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது, அவளுக்கு வந்து பெரிய மனுஷி ஆகிட்டா நல்ல விஷயம் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே கனகவல்லி அம்மா பக்கத்தில் இருந்துட்டு அவங்களுக்கு பயங்கரமான சந்தோஷம். என்னது என் பேத்தி பெரிய மனுஷி ஆகிட்டாளா, எப்பா இது உடனே வந்து நம்ம ஃபங்க்ஷனை மாற்றணும், இது வந்து லேட் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க வந்து சொல்லியிருந்தாங்க. சரிம்மா நானும் தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் சொல்லிவிட்டு சிம்பிளாக வந்து ஃபங்க்ஷனை வச்சுக்கிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு எழில் வந்து முடிவெடுத்துடுறாரு. அடுத்து பார்த்தா ராமையா இருக்கார்ல, ராமையா வந்து தடபுடலாக வந்து ஸ்டேஜில் எல்லா வேலையும் தோரணம் கட்டுறது எல்லா வேலையும் வந்து பக்காவாக பார்த்துக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் எல்லாருமே புது ட்ரெஸ் எல்லாம் போட்டு வந்துட்டாங்க. ஒரு பக்கம் அபி வந்து ஜம்முன்னு கிளம்பிக்கிட்டு இருக்காங்க. இங்கிட்டு இருந்து நம்ம எழிலுக்கு வந்து ஒன்று விட்டு அக்கா ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்க வந்து வர்ற மாதிரி தான் காட்டுறாங்க. வந்தவொடனே கனகவல்லி அம்மா வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்காங்க. இதுதான் சுடர், எங்கள் வந்து மருமக, போங்க போங்க உள்ளே போங்கன்னு சொல்லிட்டு உள்ளே போக வச்சிடுறாங்க. அடுத்து பார்த்தா ஒரு தட்டில் வந்து கொஞ்சம் பழங்கள் எல்லாமே ட்ரெஸ்ஸு எல்லாமே எடுத்துகிட்டு நம்ம சுப்பிரமணி வந்து வராரு. மாமா வாங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து welcome பண்ணுறாங்க. உள்ளே வந்தவொடனேயும் என்னப்பா என் பேத்தி வந்து பெரிய மனுஷி ஆகிட்டான்னு கேள்விப்பட்டேன், சாரிப்பா மன்னிச்சிரு, என்னால் வந்து இவளை தான் கொண்டு வர முடியுது, ஊரில் இருந்தால் நான் 21 தட்டு வகை வகையாக கொண்டு வந்திருப்பேன், இப்போ என்னால் எதுவுமே பண்ண முடியல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. மாமா அதெல்லாம் ஒன்றுமே தேவை கிடையாது, நீங்கள் வந்ததே போதும், நீங்கள் வந்து என் பொண்ணை ஆசீர்வாதம் பண்ணுங்கள், அதுவே எனக்கு போதும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து அவர் சொல்லிக்கிட்டு இருக்காரு எழில். டக்குன்னு அந்த இடத்துல சுடர் வந்து தீயா வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க அப்பா வந்தது கூட கண்டுக்காம போகிறாங்க. ஏ சுடர் எங்கே போகிற, எங்கே பாரு யார் வந்திருக்காங்கன்னு பாரு அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, அப்பா நீங்களா, வாங்கப்பா, என்னப்பா நீங்கள் வெறும் தட்டில் ஒரு தட்டு கொண்டு வந்திருக்கீங்க, என்னப்பா நீங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏ சுடர் அதெல்லாம் வேண்டாம் சரியா அப்படிங்கிற மாதிரி வந்து எழில் சொல்கிறாங்க. இல்லை சார் என் மகளுக்கு செய்ய வேண்டியதை கண்டிப்பாக செஞ்சு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க. சரிம்மா இப்போ என்ன அடுத்து ஃபங்க்ஷன் வைப்பாங்களே மஞ்சள் நீட்டர் மின்னிராட்டு விழா, அப்போ வந்து நான் பயங்கரமாக செஞ்சிடறேன் செய்கிறத அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து சொல்கிறாங்க. அதுக்கடுத்து அவங்க போகிறாங்க. அப்போ வந்து நம்ம கனகவல்லி அம்மா வந்து சொல்கிறாங்க, பாத்தியாப்பா அவர் வந்து அந்த அபியை வந்து அவளோட பேத்தியாகவே நினச்சிக்கிட்டா, சுடர் வந்து அவளோட மகளாகவே நினச்சிக்கிட்டா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இவர் வந்து மனசுக்குள்ளே யோசிச்சுக்கிட்டு இருக்காரு, ஆமாம்மா என்னதான் இருந்தாலும் உண்மையாகவே அவரோட பேத்தி தான் அபி அப்படின்னு சொல்லிட்டு இதை வெளியில் சொல்லாம மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு இருக்காரு எழில். அடுத்து நம்ம எழிலோட ஒன்று விட்ட அக்கா இருக்காங்களே, அவங்க மனோகரி வந்து பார்த்து கேட்காங்க, என்னம்மா நீ தான் வந்து எழிலுக்கு வந்து அதுக்கடுத்து மனைவியாக போகிறேன்னு சொன்னாங்க, இப்போ வேறு யாரோ இருக்காளே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன பண்ணுறது எல்லாம் விதி அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த நேரத்தில் அங்கிட்டு வராங்க. டக்குன்னு சுடர்கிட்ட வந்து ஏம்மா அவ அபி வந்து வயசுக்கு வந்த டயத்தெல்லாம் குறிச்சு வச்சிட்டிங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே காலையில் 7:30க்கு வந்தா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னது 7:30யா, 7:30 ஆகாதம்மா, ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி பின்னாடி வந்திருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, ஏங்க இங்கே பாருங்கள் இதெல்லாம் இயற்கை, இதிலெல்லாம் டயத்தை பார்க்காதீங்க, எனக்கு நம்பிக்கை கிடையாது சரியா, வந்தம்மா வாழ்த்தணுமா போமான்னு சொல்லிக்கிட்டு இருங்க அப்படின்னு சொல்லிட்டு கோவப்படுறாங்க சுடர். விறு விறுன்னு சுடர் வந்து போனவனே பார்த்தீங்களா எப்படி பேசிட்டு போகிறா அப்படின்னு சொல்லிட்டு மனம் வந்து சொல்கிறாங்க. என்ன பண்ணுறது இது வந்து உனக்கு தெரியுது அவளுக்கு தெரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா சொல்கிறாங்க. இதெல்லாம் போய் நீ உங்கள் தம்பி எழில்கிட்ட வந்து எடுத்து சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாம் இவ திமிருத்தனத்தை வந்து கண்டிப்பாக என் தம்பி எழில்கிட்ட நான் சொல்லியே தீருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அக்கா வந்து அந்த இடத்துல முடிவெடுக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த எபிசோட வந்து முடிச்சிடுறாங்க.